நீங்க தானா வெயிட்டு பத்தி கேட் என்ன தப்பா கேட்குறேனா?
நானே தான். என்ன தப்பா கேட்டேன் நான்? நீங்களும் சப்போர்ட் பண்றீங்க. என்ன தப்பா கேட்டேன்? தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா என்ன, ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு கேட்டேன்.
சரி, என் வெயிட் என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு என்ன?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
எனக்கு தமிழ் தெரியாத? நான் இங்க தான் படிச்சது.
ஆமா, ஃபுல்லா எனக்கு கூட இங்கிலீஷ் தெரியும், பட் மீனிங் தெரியாது.
அப்படி just because I'm not from don't எனக்கெல்லாம் தெரியும்.
அந்த மாதிரி சொல்றீங்க.
இது ஜேர்னலிசமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே.
அந்த மாதிரி உங்க வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்க தமிழ் சினிமா ரசிகன் என்ன விரும்புறான்னு முப்பத்தி ரெண்டு வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். பாக்கி எல்லா பத்திரிக்கையிலும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்கிறேன் நான்.
ஆ, ஓகே ஓகே,
என்னகிட்ட பேசணும் அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியது என்ன? இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமாக கேட்குற கேள்வி. வெயிட்டை கேட்டால் எனக்கு ஒன்று ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட்டை அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமாக இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமாக இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன என்ன கேட்டால் சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி இங்கே கேட்குறேன், என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை, பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க.
நான் நான் கேட்குறேன். நான் எனக்கு ந- நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு. சார் ஒரே நிமிஷம், முடிச்சிட்டீங்களா?
ஆ, நான் என்ன முடிக்கல, முடிச்சிடுறேன்.
நான் சொல்கிறேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க, என்ன வெயிட் இருந்தாங்க? இங்கே குஷ்புலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின தமிழ் சினிமா இங்கே பூசி மொழிகினா இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன், இங்கே கிரெடிட் தான் பண்ணேன் நான்.
அப்படிலாம் சொல்லலை. நீங்கள் ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட, ஏங்க தூக்குறவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்க நான் உங்கள்கிட்டயே நான் உங்கள்கிட்டயே டைரெக்டாக சொல்கிறேன்.
நீங்க ஒன்று பேட்டிங் எப்போ பண்ணிட்டு ஏன்
அது
பிரஸ் மீட்டா இருந்தா அன்னைக்கே
வெயிட் என்னன்னு கேட்குறீங்க
Okay sir, okay sir.
மேடையில சொல்லிருக்கலாம்ல, அதுக்காக நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் யூடியூப்ல நீங்க சொல்றீங்க.
Sir? இல்லை சார், ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட். நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கேங்கிறீங்க, ஜேர்னலிசம் படிச்சவங்க என்ன உங்கள்கிட்ட நான் நான் மோடியை பற்றியும் ட்ரம்ப்பை பற்றியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவில் அவர் தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பற்றி சொல்லுங்கன்னு
Okay sir.
இது பெரிய
கேட்குறேன்.
அவர்
வெயிட்
பெரிய யூடியூபர்
சொல்லி முடிக்கட்டும்,
என்னன்னு தம்பி
கிடையாதுங்க, பெரிய
அவர் சொல்லி
சப்போர்ட்
யூடியூபரே கிடையாது
முடிக்கட்டும், நான்
பண்ணாதீங்க,
இது.
பேசுகிறேன்.
வளரணும் நீங்க.
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுகிறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்போ சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க வே- போயிட்டு
சரி,
போய் அவன் அவன் முட்டாத்தனமா கேட்குறான், சினி விடாம தனி விடாமா அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியாவா கேள்வி கேட்குறான்.
தனிப்பட்ட ஒரு யூடியூப்ல நீங்க கொடுக்குறீங்க. அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு பெரிய பெரிய செக்ரட்டரி வேற,
நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொன்னீங்களா?
நீங்க போய் அவங்க வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் பண்றீங்க. நாங்க எங்க எங்கேயும் கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்க்கறீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
ப்ரெஸ்ஸுக்கு ப்ரெஸ்ஸுக்கு இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க. இன்னமும் மரத்தை சுற்றி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்லை நீங்கள் கேள்வி சரி சரி நீங்கள் கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிச்சிட்டேன், இதுக்கு
ஓகே,
அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பி பிஆர் அன்னைக்கு எத்தனை ஃபோன் பண்ணி என்ன போனை என்ன திருப்பி வர வச்சாரு தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்கள் ப்ரெஸ் மீட் எங்கள் படத்தை
Sir, okay sir.
சார் தப்பா இருக்கு சார் இது.
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
ம்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல, இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இப்ப கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கற்று தரீங்களா?
ஓகே, நான் இப்போ சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு இங்கேயே முடிச்சுட்டு
சொல்லுங்க
என்ன சொல்ல பேச விடலைன்னா
போயிருக்கலாமே மேடம்.
சொல்லுங்க.
இல்லை, அவ்வளோ அழகான நடிகை உங்களை நைன்டி சிக்ஸ்லேருந்து எவ்வளோ ரிவ்யூவில் நான் பாராட்டியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் எப்படி பேசுறது? நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேசுங்க, நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்கள் அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, ஆஹ் அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட்டு?
ஆ
அது ஒரு ஃபஸ்ட்டு பாடி ஷேமிங்.
ஆமாம், இது பாடி ஷேமிங் இல்லை.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்கள் பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுகிறேன், நீங்கள் இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்டேன் பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங். மேடம் இன்னைக்கு நீங்க தப்பா சொல்றீங்க, அதனால சொல்றேன். இன்னைக்கு சொன்ன பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அது டைரக்டரோட சாய்ஸுங்க, நீங்கள் யாருங்க அது கேட்குறதுக்கு?
தூக்குனது வெயிட்டு கேட்டால் பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
சாய்ஸ் நீங்க நாங்க ஏன் கூப்பிடுறீங்க?
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல இல்ல, நீங்க ஜென்யூனா என்ன சொல்லணும்?
என் நான் எங்களை ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் என்ன வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும். இல்லை சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டிருக்கான் இந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தான்னா ஒல்லியா இருந்தானான்ட்டு அவன் தான் உங்களை குண்டுன்னா.
இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஒரு ரெ- ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு கேட்க முடியுமா?
நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
Okay okay சரி.
இல்ல ஜி, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட்டுன்ட்டு கேவலமா பேசுனா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
பிஆர் ஆனந்த்
சாதாரணமா
ஒரே நிமிஷம்,
சதீஷ் எங்க?
புரிஞ்சுக்கலாம்
ஒரே நிமிஷம்.
சதீஷ் எங்க? Where is he?
Sir. நீங்களும் வந்து இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க டேரக்டர் சார்.
நான் ஒரே நிமிஷம் சார். அவர் பேச முடிச்சதான் நான் எனக்கு பேச முடியும்.
நான் உங்களை குறையா சொல்லல, நான் நல்ல படம் எடுக்கணும். இது தப்பு. இது
Satish எங்க? சதீஷ்
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ. There's no woman here.
Madam. இங்க தான் woman woman தான் fifty
I am being targeted
அவங்க
percentage
just because I am a woman.
கத்துனது
same தானே மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்ன என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
Sir sir please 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 sir
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க ஒரு மீடியாவில்?
ஆமா, அப்புறம் ஒரு அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான்
ஆ, எதுக்கு கேவலப்படுத்துறீங்க? எதுக்கு கேவலம்?
Satish எங்க?
நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார்.
அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது ப்ரா நான் அந்த- அந்த கேள்வி ப்ராசஸ் பண்ணுறதுக்கே அந்த டைம் எடுத்தது. அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
Cool sir. Sir please.
ஆனால் என்ன அது ஒரு mental health.
கடந்து போயிருந்தா தான் நான் சொல்றேன்.
Sir sir sir, நான் சொல்கிறேன், don't interrupt me. நான் சொல்கிறது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கு எனக்கு சார்.
நீங்க தூக்கணும் உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி ஏன் ப- என்னை பத்தி கேட்டா அஹ், சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின். இங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஏஜா கேட்டா நானு வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
Okay sir.
Like I would like to take this opportunity.
தப்பு இல்ல. நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ்க்கு சம்பந்தப்பட்ட பிரஸ் ஷோல மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷோ
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்
Sir Satish
போட விட்டு பேசுறேன்.
சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். நூறு நூறு கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன என்னையே சொல்லிட்டீங்க.
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தையை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்கல்ல, அவங்க தான் எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
சரி, என் வெயிட் உங்க என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரி அது அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏங்க இங்க ரசிகர்களை தாங்க எதிர்பார்க்கறான். இங்க இங்க ரசிகர்களா தான் இருக்கு.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எ- எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
இது ஏன் கேள்வி இல்ல, ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
இங்க ரசிகரோட கேள்வி. ஏமா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட்டை தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறதுல அதை
sir sir
நான் நான் அது என்னோட
ஒத்துக்கோங்க.
please
சாய்ஸுங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு எ- எண்பது கிலோ இருப்பேன்.
இருந்துட்டு போங்க.
அது அது நான் என்ன பண்ணுவேன்?
sir
பாக்குற ரசிகர் நான்
நான்
sir sir please
கேட்பேன்.
என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச
sir.
I know.
வைப்பேன். I don't need your validation, okay?
Okay sir, please sir, please please
இங்க பாருங்கம்மா, திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. நான் கேட்டது
சரி, ஓகே ஓகேம்மா, நீ
I am working
சாதாரணமா
sir, please please
hard.
கேட்டேன்.
நான்
sir, தயவுசெய்து தயவுசெய்து please
நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
என்னோட டைம் என்னோட oriented.
please please please
சரி, okay okay
நான் I don't want to be a commercial heroine.
please please.
மா, ஓகே ஓகே, மூவி பற்றி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்லை இல்லைம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்லை இல்லை விடுங்க.
But I have a perspective, right?
உன்னோட உன்னு உன்னோட எக்ஸ்பிள நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு?
நீங்க சைலண்ட் இல்லாதீங்க. இங்க ஒரே பொண்ணு நான் சொல்றீங்களா?
இல்லைம்மா.
அங்க ஒரு ஆணை அந்த தாக்கு தாக்கிருக்கீங்க ஒரு ரிப்போர்ட்டரை.
I am saying with all to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரல் ஜெனரலைஸ் பண்ணல.
இங்க வந்து பிரஸ் support பண்ணலன்றீங்க.
I am not generalizing, I am not, but normalizing Body shaming அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த அதான் சொன்னேன், இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள் கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேள்வி கேட்கறது
ஆ, என்னோட வெயிட்
நான் அந்த கொஸ்டினே கேட்கல, நீங்க
கேட்டிருந்தா
அன்னைக்கு அந்த
தப்பா
பரவாயில்லை, அவர் அந்த மாதிரி கேட்கவே இல்லை.
பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர் கேட்கவே இல்லை.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இருங்க, இருங்க. இல்ல அவர் தனிப்பட்ட
ஒரு ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன
ஏங்க வெயிட்
சரி, ஓகே ஓகேம்மா, டன்
வெயிட்னு?
டான்ஸா இருக்கும், தூக்குனா வெயிட்
டன்.
கேள்வி சீரியஸா
கேட்பாங்க,
ஒரு ஹீரோ கிட்ட
கேட்கவே இல்லை.
தப்பா தெரியாதுன்னு சொல்லுங்க.
கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு அவர் காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க ஆக்ஷனா கோவத்துல நீங்க ஹீரோ Madam,
Stop normalising body shaming.
hero கிட்ட தான் கேட்டாரு.
அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
அக்கானாரு ஹீரோ.
ஆமாங்க, உங்களை அவர் கியூட்னஸ் தான் கேட்டாரு.
நீங்க கோவத்துல
ஏங்க அழகா இருக்காங்களா கேட்டா வருது.
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல.
அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் என்ன தெரியுமா மேடம்?
என்ன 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 ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்னார் ஹீரோ.
என்னோட என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
நீங்க நைன்டி சிக்ஸ் நல்லா பண்ணிருக்கீங்க சொல்லும்போது ரசிப்பீங்கல்ல, நீங்க மியூசிக் நல்லா பண்ணும்போது ரசிக்கிறீங்க.
நைன்டி சிக்ஸ் இல்ல, அதர்ஸ் அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா,
உங்களை பத்தி சொல்றாரு.
ஏய், இரு, இருப்பா இருப்பா.
நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அடுத்தது நீ சொல்லு. ஆ, ஏய், ஏய், ஒரு நிமிஷமா இருமா, இரு இருப்பா இருப்பா.
அதர்ஸ் ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட்டு தான் தெரியணும்.
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே, அதே ஐம்பது கேட்டேனே
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ட்ரைலர் எங்க ட்ரைலர்ல
நான்.
அது
போட்டுட்டு
ஹீரோ
கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
படத்தோட இதை பார்த்துட்டு எப்படி நம்ம இதை பண்ண முடியும்?
சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேட்க கேட்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல, இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல,
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல.
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
மேடம், அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ,
ஹீரோ அக்கான்னு சொன்னாதான் உங்களுக்கு கோவம்.
அவர் மேனேஜர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
அந்த கோவத்தை என் மேல காமிச்சிட்டீங்க.
அது என்ன பதில்? அது அவரோட,
வெயிட்டை விட அக்கான்னு சொல்றதாங்க பெரிய இது. ஒரு ஹீரோயினா நடிக்கிறீங்க,
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
ஹீரோயினா நடிச்சவங்களை அக்கான்னு
கூட
ஆனா
சொன்னதை விட நீங்க கோவப்படல,
நடிக்கிறீங்க.
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க, நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம்
அவரோட உட்காந்து அதான் இங்க சொன்னாங்க, விஜய்
ஆ, அண்ணா, அண்ணா, அண்ணா.
கேட்பீங்க? நீங்க
சரி அண்ணா, கார்த்தினா
சேதுபதி என்ன வச்சிருக்காங்க
இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி
கார்த்தினா கார்த்தினா
நம்ம தமிழ் ஹீரோயின் வந்திருக்காங்க.
கரெக்டா இருக்கும்? என்ன அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி?
என்ன எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்க தான் படிச்சது.
ஆமா, ஃபுல்லா
சரி, கா கார்த்தினா Karthina.
அப்படி just because I'm not from don't எனக்கெல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்லை.
எனக்கு கூட இங்கிலீஷ் தெரியும், but மீனிங் தெரியாது. அந்த மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்லை.